வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய ஒரு காவேரியே போல, அத்தியாயம் முப்பத்தி மூன்று. யாரும் பார்க்காத சமயம் ரவிகாந்தன் எழுதி கையெழுத்திட்டிருந்த புத்தகத்தின் முதல் பக்கத்தை கிழித்து சுக்கல் துகளாக்கி குப்பை கூடையில் போட்டாள் காவேரி. பின்னர் அதை ஃபைல்கள் வைக்கும் அலமாரிக்குள் வைத்து பூட்டினாள். காதல் என்றதும் என்னவோ ஒரு இனிய விவரிக்க முடியாத உணர்வு என்று அதில் திக்குமுக்காடி திளைத்த முதல் அனுபவத்திலேயே வாழ்க்கையில் ஒரு பேரிடியால் தாக்கப்பட்டவள். தாமோதரனது அன்பான அனுசரணைகளால் நட்பால் அந்த அதிர்ச்சியை தாங்கிக் கொண்டு மெல்ல நிமிரத் தொடங்கிய போது பட்ட மரத்தில் துளிர்விட்டு கிளைவிடத் தொடங்கியது போல அவள் மனதில் மீண்டும் அன்பு சுரக்கத் தொடங்கியதும் திடீரென்று ஏற்பட்ட பல துன்ப நிகழ்ச்சிகளும் தாமோதரன் மேல் ஏற்பட்ட சந்தேகமும் நெஞ்சு முட்டும் கசப்பு உணர்வாக அவளை தாக்க அந்த வேதனையை தாங்க முடியாது பிறந்த நாட்டை திரும்பி பாரேன் என்று தாய் நாட்டிற்கு பறந்து வந்தவளுக்கு மூன்றாவது முறையாக காதல் அனுபவமா? பெண்களை பூ போல மதிக்க தெரிந்தவர்கள் என்று நம்பியிருந்த அவள் நாட்டு ஆண்களே அவளது உணர்வுகளை காலடியில் போட்டு மிதித்துவிட்டனர். பெண்களை கொத்தடிமைகளாக நடத்துகிறவர்கள் என்று அவள் கேள்விப்பட்டிருக்கும் தாய்நாட்டு இந்தியன் ஒருவனின் காதல் வலையில் சிக்கிக்கொள்ள அவளுக்கு பைத்தியமா என்ன? அதற்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று எண்ணியபடி அவள் அன்று மாலை ஹாஸ்டலுக்கு திரும்பியிருந்தாள். அவள் அந்த வேலையை ஆரம்பித்த அன்றுதான் ஒரு மாதம் முடிவு பெற்றிருந்தது. ஆனால் ஹாஸ்டலில் அவளுக்கு அந்த மாதத்திற்கு கட்ட வேண்டிய தொகைக்கான பில் தயாராக அவளது மேசை மீது காத்திருந்தது. தூங்குவதற்கும் சாப்பாட்டிற்கும் கொடுக்க வேண்டிய தொகை போக சில நாட்கள் கேட்டு வாங்கி சாப்பிட்ட ஹார்லிக்ஸ், ஐஸ் மோர், குளிக்க கேட்டு வாங்கி கொண்ட வெந்நீர், தொலைபேசியை உபயோகித்ததன் கட்டணம், புடவைகளை துவைத்து கஞ்சி போட்டு பெட்டி போட்டு வேலைக்காரி தயாராக வைத்ததற்கு என்று பல சலுகைகளுக்காக அவள் பில் மிகவும் கூடிவிட்டிருந்தது. தாய் நாட்டிற்கு வந்ததிலிருந்து பணம் தண்ணீராக கரைந்து அத்துடன் அவள் உடல் எடையும் கரைந்து மெலிதாகி விட்டிருந்ததை மருத்துவமனையில் எடை காட்டும் எந்திரம் உறுதிப்படுத்தியது. கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாயை எட்டி கொண்டிருந்த ஹாஸ்டல் பில்லை பலமுறை கணக்கிட்டு அவள் கலவரமடைந்து போனாள். அவள் வாங்கிய சம்பளத்திற்கு மேல் தங்கி வாழ பணம் செலவழிக்க வேண்டியிருந்தால் மீதம் கையில் இருக்கும் டிரா டிராவலர்ஸ் செக்கை மாற்றினால் கூட ஐயாயிரம் ரூபாய் தேராதே. வேலையும் நிரந்தரமானதல்லவே. திடீரென்று எதிர்பாராத செலவு ஏதேனும் ஏற்பட்டுவிட்டால் யாரிடம் அவள் உதவி பெற இயலும்? கவலையில் இரவின் புழுக்கத்தில் ஸ்டீல் கட்டிலின் மீது புரண்ட போது அது கடபுடாவென்று சப்திக்க ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து அரை தோழி ஒருத்தி எழுந்து உட்கார்ந்தாள். யார் அது அப்படி யானை போல அசைகிறது? நாள் முழுவதும் மாடாக உழைச்சிட்டு வந்து படுத்தா நிம்மதில்லையே. இவங்களெல்லாம் என்ன ஜென்மமோ? இறைந்து குரல் கொடுத்துவிட்டு பனை ஓலை விசிறியால் கொசுக்களை விரட்டியபடி அவள் தூங்க முயன்றாள். திரும்பி படுக்கவும் அஞ்சி அதற்கு பின்னர் உடலை சுருட்டி கொண்டு ஒரே நிலையில் காவேரி விடிய விடிய கட்டிலின் மீது உறக்கமின்றி கிடந்தாள். அதன் பயன் கண்களில் எரிச்சலும் உடலில் சோர்வுமாக அவள் அன்று காலை வேலைக்கு வந்திருந்தாள். ஆஸ்பத்திரியில் எங்கேயாவது ஒரு மூலையில் தரையிலாவது விழுந்து ஒரு மணி நேரம் தூங்க மாட்டோமா என்று உடல் அலுப்பில் கெஞ்சியது. ஆனால் அன்று என்று வேலை அவளுக்கு சற்று அதிகமாகவே இருந்தது. ஓயாது ஒலித்த தொலைபேசிக்கு ஈடு கொடுத்தபடி ஃபைல்களை புரட்டி டாக்டர்கள் கேட்ட தகவல்களுக்கு பதில் சொல்லி மாதத்தின் முதல் தேதியானதால் மேஜை மேல் வந்து குவிந்து கிடந்த பில்களை அந்தந்த நோயாளியின் உறவினர்களுக்கு காகித உரையில் போட்டு முகவரி எழுதி மருத்துவமனை பையன் வசம் விநியோகம் செய்து இயந்திரமாக மூச்சு விட நேரமின்றி வேலையில் மூழ்கிவிட்டிருந்தாள். பகல் உணவு நேரத்தின் போது பெண் ஊழியர்களின் உபயோகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்கு சென்று முகத்தை கழுவி முடியை வாரி சரி செய்து கொண்டு ஒப்பனையை லேசாக புதுப்பித்து கொண்டாள். ஆஸ்பத்திரியில் பகல் வேலை ஊழியர்களுக்கு அளிக்கப்படும் காஃபியை அவள் சாதாரண நாட்களில் கையால் கூட தொடுவதில்லை. அதிக சர்க்கரையை கொட்டி காஃபியை பாயாசமாக கேன்டீன்காரர் அனுப்பியிருப்பார். கையோடு கொண்டு வந்த காய்ந்த ரொட்டி சாண்ட்விச்சுகளை கடித்து மென்று விழுங்கிவிட்டு பையன் கொண்டு வந்து வைத்த காஃபியை ஆவலுடன் சூடு போகும் முன் பருகினாள். அப்பாடா என்ற உணர்வு. பகல் வேலை தெம்பு தர அந்த காஃபி உதவும் என்ற நம்பிக்கை. வேலை துவங்க இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தது. வரவே வரவேற்பறையில் கிடந்ததொரு ஆங்கில வார பத்திரிகையை புரட்டி கொண்டிருந்தாள் அவள். ஹலோ என்று மிகவும் உரிமையுடன் அழைத்தபடி டாக்டர் ரவிகாந்தன் வராந்தாவின் மறுமுனையிலிருந்து வேகமாக வந்து மருந்து வாசனை அவள் முகத்தில் மோத பெரும் புன்னகையோடு மிகவும் நெருக்கமாக வந்து மேஜை மீது சாய்ந்து கொண்டு நின்றான். வரவேற்பறையில் அந்த சமயம் யாரும் இருக்கவில்லை. நர்ஸுகளும் டாக்டர்களும் தமது பகல் உணவை கவனிக்கப் போயிருந்தனர். இங்கு இங்கும் அங்கும் டிராலிகளை தள்ளியபடி ஆஸ்பத்திரி ஊழியர் இரண்டொருவர் மட்டுமே கண்களில் பட்டனர். நான் கொடு நான் கொடுத்த புத்தகத்தை படிச்சிங்களா? ரவிகாந்தன் முதல் நாளை விட மிகவும் துணிச்சலாக அவளை கனிவுடன் பார்த்தான். ஆசையில் பளபளத்த அந்த கண்களை நிமிர்ந்து பார்த்தாள் அவள். வழக்கமான ரிசப்ஷனிஸ்டின் வியாபார புன்னகை ஒன்றை வீசினாள். ஏற்கனவே நான் படித்த புத்தகம் மீண்டும் படிக்க சில நாட்கள் பிடிக்கும் என்றாள். எத்தனை நாள் ஆனாலும் நான் உங்கள் அபிப்பிராயத்திற்கு காத்திருக்க தயார். இருள் பொருள்பட அவளை உற்று பார்த்தான் அவன். சரியான வம்பில் மாட்டிக் கொண்டிருக்கிறோமே என்று உள்ளுணர்வு அவளை உறுத்தியது. அவனது பேச்சை திசை திருப்ப விரும்பினாள். இன்னைக்கு நீங்க இரண்டு ஆபரேஷன் செய்திருக்கிறீங்க இல்லையா? சீஃப் என்னையே செய்ய சொல்லி அனுமதி தந்துட்டார். பெருமை பொங்கியது அவன் குரலில். ஆயிரம் பேரை கொன்றால் தானே அரை வைத்தியர். நீங்க இன்னும் எத்தனை பேரை முடிக்காது கன்னம் குழிய அவள் வேடிக்கையாக சிரித்ததை பிரமிப்புடன் பார்த்து மயங்கி போய் ஒரு கணம் தன்னை மறந்து நின்றான் அவன். சொக்கு பொடி போட்டுவிட்டு பிடி கொடுத்து பேச மாட்டேன் என்கிறாளே. மனதில் ஏற்பட்ட ஆற்றாமையை அடக்கி கொண்டு ஒரு விஷயம் உங்களை கேட்க விரும்புகிறேன். ஒழிக்காமல் பதில் சொல்வீங்களா என்றான். கேளுங்கள் சொல்றேன். மெல்ல சிரித்தாள் காவேரி. தென் ஆப்பிரிக்காவில் குடியேறிய பெரும்பாலான தமிழர்கள் கரும்பு கொள்ளையில் வேலை செய்ய போன தொழிலாளிகள் என்கிறீங்க. ஒரு சிலர் வியாபாரிகளாகவும் போனாங்க என்கிறீங்க. அதில் நீங்க எந்த வகையை சேர்ந்தவங்க? அவன் உள்ளத்தில் உதயமாயிருக்கும் காதல் தீ மீது பச்சை தண்ணீரை கொட்டி தனிய வைக்க இது ஒரு சந்தர்ப்பம் என்று எண்ணியபடி அவள் மோகனமாக முறவழித்தாள். என் பெரிய அண்ணி தான் இந்தியாவிலிருந்து வந்தவங்க. என் அண்ணனை திருமணம் செய்து கொண்டவங்க. அவங்க பேசஞ்சர் இந்தியன் என்ற பிரிவில் நாட்டிற்குள் அனுமதிக்கப்பட்டாங்க. என் முப்பாட்டனின் தந்தையும் தாயும் கரும்பு கொள்ளையில் கூலி வேலை செய்ய புறப்பட்டு போனவர்கள். அதனால் அவர்கள் பரம்பரையில் வந்தவள் நான். தொழிலாளர் குடும்பத்தை சேர்ந்தவள் என்ற பிரிவில் இருப்பவள். இன்னொரு கேள்வி கேட்கலாமா? கேட்கலாம் என்று தலையை ஆட்டினாள் காவேரி. சாதாரண தமிழர்களாக தமிழர்களான நாம் கருப்பாகவோ புது நிறமாகவோ தான் இருக்கிறோம். உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கோங்க. நான் மாநிறம்தான். ஆனால் நீங்கள் தொழிலாளிகளின் பரம்பரையில் வந்தவங்கன்னு சொல்றீங்க. ஆனால் நல்ல நிறமாக இருக்கிறீங்களே. மேலே கேட்க தடுமாறினான். காவேரி கலக்கென்று சிரித்தாள். டாக்டருக்கு படிச்சிருக்கிறவங்களுக்கு இதை ஊகிக்க முடியலையா? ஆப்பிரிக்காவிலிருந்து நீக்ரோக்கள் என்ற ஆப்பிரிக்க மக்களை அடிமைகளாக அமெரிக்காவுக்கு எடுத்து சென்ற தோட்ட வேலைகளில் ஈடுபடுத்திய போது அடிமையான ஆப்பிரிக்க பெண்களுக்கு வெள்ளைக்கார எஜ எஜமானால் ஏற்பட்ட சிரமங்களைப் போல கரும்பு கொள்ளையில் வேலை செய்ய போன இந்திய பெண்களுக்கும் ஏற்பட்டது. என்ன சொல்றீங்க? ஆண்கள் கரும்பு கொள்ளையில் கடினமாக உழைத்தனர். பெண்கள் வெள்ளைக்கார முதலாளி வீட்டில் சமையல்காரிகளாகவும் அமர்த்தப்பட்டனர். அநேக வெள்ளைக்கார விவசாயிகள் கல்யாணமாகாத கட்டை பிரம்மச்சாரிகளாக இருந்தனர். அதன் விளைவு இந்தியரிடையே தமிழர்களில் சிலர் நல்ல நிறமானவர்களாக தோன்றினர்.
கருப்பு முடியையும் கருவிழிகளையும் இந்திய தாயிடமும் வெள்ளைத்தோல் வெள்ளைக்கார அப்பனிடம் சிலர் பெற்று ரொம்ப அழகாகவே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டதொரு கலப்படம் எங்கள் குடும்பத்திலும் நடந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் என் குடும்பத்தில் நான் மட்டும் தந்த நிறத்தில் எப்படி பிறந்திருக்க முடியும்? என் மூதாதையரான யாருக்கோ வெள்ளைக்காரருடன் தொடர்பு இருந்திருக்க வேண்டும். என் உடம்பிலே ஒரு துளி வெள்ளைக்காரரின் ரத்தம் ஓடுகிறது. கலகலவென்று சிரித்தாள். கீழ் உதட்டை அழுத்தி கடித்து கொண்டு மௌனமாக அவளை வெறித்தான் ரவிகாந்தன். அதனால் நான் கவலைப்படவில்லை. உலகில் உள்ள எந்த இனமும் நாங் நாங்கள் பரிசுத்தமான ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் என்று பெருமை பேச முடியாது. யுத்தங்கள், குடியேற்றம் என்ற பல காரணங்களால் ஒவ்வொரு இனமும் அறிந்தோ அறியாமலோ மற்ற இனத்துடன் கலந்து விட்டிருக்கின்றனர். உணவில் கலப்படம் போல இது மனிதர்களிடையே ஏற்படும் கலப்படம், அவ்வளவுதான். நீங்கள் உங்களது மூதாதையரை பற்றி ஆராய்ந்தால். சிவ்வென்று கோபத்தில் முகம் சிவந்து போனான் ரவிகாந்தன். எங்கள் குடும்பத்தை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். நாங்கள் ஜமீன்தார்களின் பரம்பரை, பெருமையாக சொன்னான். அப்படி சொல்லிக்கொள்ள என்னால் முடியாது. நான் தொழிலாளிகளின் பரம்பரையை சேர்ந்தவள். கண்ணகியின் பரம்பரை என்றும் தம்பட்டம் கொட்ட இயலாது. ஆரம்பத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் தொழிலாளிகளை இங்கிருந்து ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பிய போது நூறு ஆண்களும் முப்பது பெண்களும் என்ற விகிதத்தில் தான் வேலைக்கு அனுப்பி வைத்தனர். சிலர் கணவன் மனைவிகளாக கிளம்பி போனார்கள். சில பெண்கள் காதலனுடன் வீட்டை விட்டு ஓடியவர்கள். சில பெண்கள் நடுவீதியில் எப்படியோ வாழ்ந்தவர்கள். வேறு நாட்டில் வாழ்க்கையை தேடிக்கொண்டு புறப்பட்டனர். ஒரு சமுதாயத்தில் ஆண்கள் அதிகமாக இருந்து பெண்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் என்ன நடக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒழுக்கமுடையவர்களாக ஆணும் பெண்ணும் வாழ முடியாத சூழ்நிலை. உண்மையாகவா? ரூட்ஸ் என்னும் புத்தகத்தை ரசித்தீர்கள் இல்லையா? நம் நாட்டை சேர்ந்தவர்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமில்லவா? அதனால் விஷயத்தை சொன்னேன். ஆனால் இப்பொழுது நூற்றுக்கு நூறு நான்காவது தலைமுறையை சேர்ந்த நாங்கள் படித்தவர்களாகவும் கண்ணியமானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் இந்திய கலாச்சாரத்தை கைவிடாது சுகமாக வாழ்கிறோம். அந்த காலத்தில் ஏதேதோ நடந்தது என்று அந்த கணிப்பிலே நீங்கள் என்னை எடை போட இயலாது. அதற்குள் பகல் பொழுது வேலை துவங்க ஆரம்பித்து விட்டதால் ரவிகாந்தன் அரை மனத்துடன் அங்கிருந்து அகன்றான். இத்தனை சொல்லியும் அவனது உற்சாகம் தணிந்த பாடில்லை. அடுத்த நாள் காலை உயர்ந்த வகை சாக்லேட் பெட்டி ஒன்று அவனது பரிசாக அந்த மேஜை மீது அவளுக்காக காத்திருந்தது. அதற்கடுத்த நாள் ஒரு கொத்து வண்ண மலர்கள் அவனது காணிக்கையாக அங்கு அவளை எதிர்நோக்கி கொண்டிருந்தன. பின்னர் ஒரு கட்டு புத்தகங்கள் இரவில் பொழுதை கழிக்க படித்து மகிழ அவளுக்காக மேஜை மீது உட்கார்ந்திருந்தன. இதென்ன தொல்லை? இந்த விவகாரம் இப்படியே போனால் இதன் முடிவுதான் என்ன?
கவலையில் தத்தளித்து போனவளாக அவள் அன்று காலை வேலைக்கு வந்திருந்தாள். ரிசப்ஷன் மேஜை மீது ஏதோ ஒரு பரிசு பொருள் இருந்து பயமுறுத்தப் போகிறது என்று எண்ணியபடி உள்ளே நுழைந்தவளுக்கு வேறு ஒரு பெருத்த கலவரம் காத்திருந்தது.